ஐயா எதிரணியிலிருந்து CKR ஐயா வந்தாங்க. உண்மையிலேயே அவங்க பேச பேச நாங்களும் கிளம்பி அந்த அணிக்கு போய் உட்காந்துடலாமான்னு மனசு அப்படி துடிச்சது.
சேரை தூக்கிட்டு போக வேண்டியதானே?
ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டாங்க ஐயா, போக விடாம. உண்மையிலேங்க இப்படி ஒரு குடும்பம் இருக்கிறது அப்படின்னா நமக்கே உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும், எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படியாவது ஒரு குடும்பம் இருக்கிறதே அப்படிங்கிற மகிழ்ச்சியையும் உண்மையிலே தந்தது. அதனாலே நம்ம CKR ஐயா குடும்பத்துக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல்களை நம்ம பாராட்டுகளாக கொடுக்கணும்.
ம்.
ஆனால் எல்லா குடும்பங்களும் அப்படி இருந்துட்டா கவலைங்கிறதே இல்லை இல்லைங்க.
இந்த பட்டிமன்றமே தேவையில்லை.
நம்மளே தேவையில்லை, நம்ம பேசாம வீட்டிலேயே இருந்திருக்கலாம்.
ஆ.
அவர் உண்மையிலே அவர் பேசுனது எல்லாமே Vikraman படத்தில் வர்ற கேரக்டர்ஸ் மாதிரியே இருந்தது.
ம்.
அது அவங்க வீட்டில் மட்டும்தாங்க ஐயா இருக்குது.
ம்.
மற்ற எல்லார் வீடும் லோகேஷ் கனகராஜ் படத்தில் வர்ற கேரக்டர் மாதிரியே தான் இருக்குது. எப்படா ஒருத்தனை ஒருத்தனை வெட்டுவோம், கொல்லுவோம், குழி தோண்டுவோம், புதைப்போம்.
Kalyanamalai perfect match திருவிழா 10,000 வரன்கள் ஒரே இடத்தில் நவம்பர் 22, 23 சென்னை ட்ரேட் சென்டரில் பிரம்மாண்டமாய் பதிவுகள் தொடங்கிவிட்டன. கால் 9840891300 அல்லது 9840891500.